அனைவருக்கும் வணக்கம். நம் தமிழ் வரலாற்றில் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற சான்றுகள் மண்ணுக்குள் புதைந்து கிடக்கு. அது காரணம் பார்த்தீங்கன்னா தமிழ் துரோகிகளால் படியெடுக்கப்படாத கல்வெட்டுகள், இல்லை திரித்து எழுதிய கல்வெட்டுகள், நடுக்கற்கள், சிற்பங்கள், இப்படி கைவிடப்பட்டது ஏகப்பட்ட வரலாறு இருக்குது மண்ணுக்குள். அந்த வகையில் நம்முடைய மாமன்னர் ராஜராஜ சோழருடைய ஒரு நடுக்கல், ஒரு முக்கியமான சான்றாக விளங்கக்கூடிய அந்த நடுக்கல் கைவிடப்பட்டது ஏன்? இப்போ நம்ம பார்க்க போகிற அந்த நடுக்கல் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் செங்கம் நடுக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. செங்கம் பகுதியை பார்த்தீங்கன்னா சுற்றி நடுக்கற்கள் அதிகம். அந்த வகையில் தான் நம்முடைய மாமன்னர் ராஜராஜ சோழருடைய நடுக்கல்லும் அங்கே தான் இருந்தது. அதை பற்றி தான் அந்த டீட்டெயில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு தமிழக தொல்லியல் துறையால் ஒரு நூல் வெளியிடப்படுது. அந்த நூல் பேர் தான் செங்கம் ஏரி நடுக்கற்கள், அதாவது செங்கம் நடுக்கற்கள் அப்படின்னு அந்த நூலோட பெயர். அதில் பார்த்தீங்கன்னா அங்கு செங்கம் பகுதியில் கிடைத்த அனைத்து நடுக்கற்களை பற்றி உள்ள குறிப்புகள்லாம் இருக்குது. தெளிவாக கல்வெட்டுகள் பட்டியெடுக்கப்பட்டு தெளிவான விளக்கம் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த நூலை எழுதியவர், அதாவது அந்த செங்கம் நடுக்கற்கள் ஆய்வு செய்தவர் திரு ரா நாகசாமி அவர்கள். அவர் யாருன்னா நம்முடைய மாமன்னர் ராஜராஜ சோழருடைய நிஜ உருவத்தை ஓவியமாக இருக்குன்னு தஞ்சை பெரிய கோயிலில் சாந்தாரையில் இருக்கிறத கண்டறிந்தவர் அவர் தான். அதே சமயத்தில் இப்படி நம்முடைய மாமன்னர் ராஜராஜ சோழருடைய அந்த முக்கியமான சான்றை கைவிட்டதும் அவர் தான். சரி, அந்த ராஜராஜ சோழருடைய நடுக்கல்ல அப்படி என்னதான் ஒரு முக்கியமான சான்று இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க இன்னைக்கு வீடியோவில் போகலாம். செங்கம் ஏரி பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று நடுக்கற்கள் உள்ளது. அதில் ஒரு நடுக்கற்கள் தமிழ்நாடு தொல்லியல் துறையால் படியெடுக்கப்பட்டது. மீதி இரண்டு நடுக்கற்கள் படியெடுக்கப்படவில்லை. அது அங்கு உள்ள ஊர் மக்கள், அதாவது வரலாற்று ஆர்வலர்கள் சிலர் அங்கு சேர்ந்த நிலையில் கிடக்கிற அந்த நடுக்கற்களை எடுத்து அதன் பிறகு வரலாற்று ஆய்வாளர்கள் துணையோடு அதில் உள்ள செய்திகள் எல்லாம் கண்டறிந்தார்கள். இந்த சமயத்தில் அந்த நல்ல உள்ளங்களுக்கு, அந்த தமிழர்களுக்கு நம்மளுடைய JK talks tamil சார்பாக நன்றிகளை தெரிவித்துக்குவோம். அந்த செங்கம் ஏரி ஒட்டியவாறு கிடைக்கப்பட்ட அந்த கண்டறியப்பட்ட கைவிடப்பட்ட அந்த நடுக்கல் ராஜராஜ சோழருடைய காலத்தை சேர்ந்தது. அதாவது முக்கியமாக அவருடைய புதிய, அதாவது அவருடைய மெய்கீர்த்தி, இது வரைக்கும் அவருடைய மெய்கீர்த்தி பார்த்திங்கன்னா மூன்று வகையாக இருக்குது.
திருமகள் போல பெருநிலைச் செல்வியும் அப்படின்னு தொடங்குற அது. அடுத்த மற்ற இரண்டு மெய்கீர்த்திலையும் பார்த்தீங்கன்னா பொதுவாக முக்கியமாக முதல்ல குறிப்பிடுறது காந்தலூர் சாலை வெற்றியை பற்றி தான். அதே போல் இந்த நடுக்கல்லையும் கொஞ்சம் வித்தியாசமாக இவருடைய மெய்கீர்த்தி இருக்குது. அது என்னங்கிறத பின்னாடி பார்ப்போம். அந்த செங்கம் ஏரி கைவிடப்பட்ட அந்த நடுக்கல்ல அந்த நடுக்கல்லில் காந்தலூர் சாலை போரின் வெற்றியை பற்றி குறிப்பு உள்ளது. இந்த நடுக்கல் இரு பக்கமும் பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத்துக்கள் கொண்ட கல்வெட்டுகள் பொறிக்கப்பட்டுள்ளது. முன்பக்கத்தில் வீரனுடைய உருவமும் அவரை பற்றிய விவரம் எப்படி குறிப்பிடப்பட்டிருக்குன்னா வரி வரி வரியாக இல்லாமல் மாலை போன்ற அமைப்போடு குறிப்பிடப்பட்டிருக்கு அவருடைய விவரங்களை. அதாவது கல்வெட்டாக பொறிக்கப்பட்டுள்ளது. வீரனின் உருவம் இடது பக்கம் பார்த்தவாறும் வலது கையில் குருவாலும் இடது கையில் கேடயத்துடன் செதுக்கப்பட்டுள்ளது அந்த நடுக்கல். அந்த வீரனின் உடலில் அம்பு பாய்ந்து அவர் இறப்பது போல வடிவமைக்கப்பட்டுள்ளது. அந்த வீரன் மேலுலகத்துக்கு செல்வது போல அவருடைய தலைக்கு மேலே இரண்டு உருவங்கள் பொறிக்கப்பட்டுள்ளது. அதாவது அவர் இறந்து நிம்மதியாக அவரோட ஆத்மா சாந்தி அடைந்து மேலுலகம் சென்றவாறு அப்படிங்கிற மாதிரி அந்த கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த மாலை போன்ற அந்த கல்வெட்டு செய்தி கவரை மயிலாட்டி கம்பன் பெண்டுகளை குறை கொள்ள எரிஞ்சு பட்டான் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இது அந்த கைவிடப்பட்ட நடுக்கல்லோட முன்பகுதி. இந்த முன்பகுதியில் உள்ள செய்தியை ஹீரோ ஆஃப் ஸ்டோன் இன்ஸ்கிரிப்ஷன் சொல்லி ஒரு புக் புத்தகத்தில் செய்தியை குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு தமிழ்நாடு தொழில் வெளியிடப்பட்ட அதில் இந்த குறிப்பு இல்லை. எல்லாம் போக அந்த நடுக்கலுக்கு பின்பகுதியில் இருந்த அந்த முக்கியமான சான்றை யாருமே இது வரைக்கும் பார்க்கலையா, இல்லை பார்த்து விட்டு அதை தூக்கி போட்டுட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அது பின்னாடி தான் நம்முடைய மாமன்னர் ராஜராஜ சோழருடைய மெய்கீர்த்தி அமைந்த அந்த கல்வெட்டு செய்திகள் இருக்குது. அந்த கல்வெட்டை படிக்கிறேன். சொஸ்திஷ்டி தண்டேவி சாலை களமறுத்து அங்குள்ள மலையாளர் தலையறுத்து தக்க பாழியை தரைக்காடும் தண்டார் நுளம்பாடியும் மிக்க கங்க வளநாடும் வேங்கை நாடும் அது கொண்ட நித்தலமும் கோக்கன்யாயினி ஒருவன் அருமொழி தேவர்க்கு கொத்த பலத்தார் மும்முடி சோழர்க்கு இராஜ ராஜ கேசரி வன்மர்க்கு யாண்டு அப்படின்னு அந்த நடுக்கருக்கு பிற்பகுதியில் எழுதப்பட்டிருக்கு ராஜராஜ சோழருடைய மெய்கீர்த்தி. சரி, இதில் என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ராஜராஜ சோழர் அவருடைய முன்னர் குறிப்பிட்ட பொதுவாக அனைத்து இடங்களையும் அவர் பயன்படுத்திய மெய்கீர்த்தி திருமகள் போல பெருநிலச் செல்வியும் தனக்கே உரிமை பூண்டமை மனப்போல காந்தலூர் சாலை களம் அறுத்த அருளிய அப்படின்னு இருக்கும். அதாவது அதுல எல்லாம் காந்தலூர் சாலையை களம் அறுத்து அருளிய அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கும். ஆனால் இதில் இந்த நடுக்கல்ல காந்தலூர் சாலை களம் அறுத்து மலையாளர் தலை அறுத்து அப்படின்னு தெல்ல தெளிவாக தானே போய் நேரடியாக போர் புரிந்து மலையாளர் தலை மலையாளர் தலையை அறுத்து, அதாவது அங்கு உள்ள நம்பூதிரி பிராமணர்களை தலையை அறுத்து அப்படின்னு குறிப்பிட்டுள்ள முக்கியமான நடுக்கல். இதை தான் கைவிடப்பட்டது. ஏன்னு இன்னைக்கு வரைக்கும் ஒரு விடை தெரியாத ஒரு கேள்வியாக இருக்குது. அந்த நடுக்கலுடைய முன்பகுதியில் இருக்கிற அந்த வணிக வீரன் அந்த காந்தலூர் சாலை போரில் போர் புரிந்துள்ளார். அதனால தான் அந்த ஊரில் அவர் வாழ்ந்துட்டு இருக்கும் அந்த பகுதியில், அதாவது செங்கம் பகுதியில் அவர் காலத்தில் அங்குள்ள பெண்கள் போர் நடக்கும்போது அந்த பெண்ணை கவருவதற்காக வந்த எதிரியை தாக்கி முற்பட்டு இவர் இறந்து போகிறார். அதனால தான் அவருக்கு அங்கே நடுக்கல் வைத்து வழிபட்டார்கள். அந்த நடுக்கல்ல பின்பகுதியில் அப்போதைய காலகட்ட மாமன்னரான ராஜராஜ சோழருடைய மெய்கீர்த்திகள் பொறிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த வீரனும் அந்த காந்தலூர் சாலை போரில் பங்கேற்றான் அப்படிங்கிறத குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ தமிழ் துறைகளால் ஏன் இது கைவிடப்பட்டது அப்படின்னு யோசிக்கும் போது நமக்கு தெரிந்தது என்னன்னா, ஏன்னா நடுக்கல் இருக்குது, அந்த நடுக்கல் முன்பகுதியிலெல்லாம் படியெடுக்கப்பட்டு அதோட குறிப்பு எடுக்கிறாங்க. பின்னாடி என்ன இருக்குன்னு கவனிக்க மாட்டாங்களா? சரி, பின்னாடி என்ன இருக்குன்னு பார்த்துருக்க மாட்டாங்களா? அப்போ வேணும்னே இது கைவிடப்பட்டது. அதாவது அதில் மலையாளர் தலை அறுத்து, நம்பூதிரி பிராமணர்களை அவருடைய தலையை அறுத்து பிராமணர்களை கொன்றதாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த ஒரு காரணத்தால தான் அது கைவிடப்பட்டது. ஆனால் உண்மை எவ்வளோ நாள் மறைந்து கிடக்கும்? அது நம்ம தமிழர்களாலேயே வெளிவந்தது. அந்த தகவலை தான் உங்களோட பகிர்ந்தேன். இது திரு மனோரமணன் அவர்கள் ஒரு ஒரு பேட்டியில் அவர் கூட இந்த இந்த செய்தியை சொல்லியிருப்பார். அது பார்க்கும்போது எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு, சரி இது சம்மந்தமாக ஒரு வீடியோ போடணும்னு. அந்த வீடியோ தான் அந்த வீடியோ. இந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ லைக் கொடுத்துங்க, ஃப்ரெண்டு நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.